Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் எப்படி போயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம மார்க்கெட் வந்து இப்போ இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் ஓவராலா எப்படி போய்கிட்டு இருக்கு, உங்களோட பார்வை என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க சார்.
ஸோ பட்ஜெட் அப்படின்றது ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் மார்க்கெட் பார்க்கறதா நம்ம எடுத்துக்கிறோம். அதே நேரம் அந்த பாசிட்டிவிட்டி மார்க்கெட்ல வந்து ஓரளவுக்கு மார்க்கெட் ஏறதுக்கு ஒரு காரணமா இருந்துகிட்டு இருக்கு, இன்னமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதே சமயம் குளோபல் சினாரியோ அப்படின்றது மார்க்கெட்டுக்கு, அதாவது இந்த ட்ரம்ப்போட கொள்கை ரீதியான முடிவுகள், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட கொள்கை ரீதியான முடிவுகள் அப்படின்றது நிறைய நிச்சயமற்ற தன்மைகள் இருக்கிறதுனால, ஸோ அங்க வரக்கூடிய அந்த நிச்சயமற்ற தன்மைன்றதும் உலக சந்தைகளை பொதுவாக பிரதிபலிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் நம் சந்தைக்கு ஒரு பாதகமான நிலையில் இருக்குமா அப்படின்றதும் ஒரு கோணத்துல பார்க்கப்படுகிறது. சரி, உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம பட்ஜெட் டே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்னில இருந்து மார்க்கெட் நான் ஏற்கனவே சொன்னேன், பிஃபோர் the budget பெருமளவு விழுந்தா ஆஃப்டர் the budget அது ஓரளவுக்கு திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில அப்படின்னு பார்த்தோம்னா நிப்டி வந்து பட்ஜெட் அப்படி அந்த பட்ஜெட் கொஞ்சம் முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல இறக்கத்துல தான் இருந்ததை பார்த்தோம். அதன் பிறகு பிஃபோர் பட்ஜெட் அப்படின்னு ஃபியூ டேஸ் ஏற ஆரம்பிச்சது. அதே மாதிரி பட்ஜெட் வந்த நாள்ல இருந்து அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்கா ரீபவுண்ட் ஆகி மேல திரும்பி நிக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். பட் அதனுடைய தொடர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியோடு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இன்னமும் வந்து இந்த மார்க்கெட் இறக்கத்திலிருந்து சற்றே மீண்டிருக்கிற இந்த ஒரு நிலைமை, அதாவது 23,400 அப்படின்ற ஒரு நிப்டினுடைய முக்கிய தடைநிலை உடைக்கப்பட்டு திரும்பி மேல் நோக்கி ஏறி இருக்கிற இந்த நிலைமையில இப்ப மெல்ல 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 இது இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உச்சம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து கிட்டத்தட்ட 23,800 807 தொட்டிருக்கிறது நம்ம பாக்குறோம். அது இப்ப உடனடியான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னு சொல்றோம். 23,800 உடனடியான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலா இருக்கு. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் மேல ஏற ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா இன்னும் அங்கிருந்து ஒரு 300 350 புள்ளிகளுக்கான ஒரு ஏற்றத்துக்கான வாய்ப்பும் இருக்கிறது. இது வந்து பொதுவா நம்ம டெக்னிக்கலா சொல்லிட்டு இருக்கிறோம். பட் நம்ம மார்க்கெட்டோட நிலவரம் பிரகாரம் பார்க்கும்போது வந்துட்டு இருக்கிற Q3 results not up to the mark. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டு நுகர்வின் அடிப்படையில பார்க்கும்போது அது இன்னும் நமக்கு எந்த சாதத்தையும் கொடுக்கல. ஒன்னே ஒண்ணு, பட்ஜெட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கிற சில முக்கியமான முடிவுகள் மக்களோட கையில பணப்புழக்கத்தை ஏற்படுத்தும், வாங்கு திறனை கூட்டும், ஸோ அதை நுகர்வினுடைய அளவை அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில இப்ப இருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு சூழல். அதையும் தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ குளோபல் மார்க்கெட்ல நமக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நம்ம எடுத்து பார்க்கறதா இருந்தா அமெரிக்காவோட 10 இயர் பாண்ட் ஈல்டு குறைய ஆரம்பிச்சிருக்கிறதுன்றது ஒரு சாதகமான ஒரு விஷயம். அதே நேரம் ஆயில் பிரைஸ் எல்லாருமே கொஞ்சம் பயந்து குரூட் ஆயில் அப்படின்றது ஒரு பெரிய அளவில் ஏதாவது ஏற்றத்துல போய் மாட்டிக்குவோம் அப்படின்னு, அப்படி இல்லாமல் அதுவும் கட்டுக்குள் இருப்பது அப்படின்றதும் இந்தியாவுக்கு ஒரு சாதகமான ஒரு நிலைமையில இருக்கு. ஸோ இது ரெண்டும் நம் பட்ஜெட்டு, யூஎஸோட பாண்ட் ஈல்டு குறையிறது, ஆயில் பிரைஸ் கம்மியா இருக்கிறது, இதெல்லாம் நமக்கு சாதகம். பட் அதே சமயம் நம்ம ரூபாயினுடைய மதிப்பு அப்படின்றது டாலருக்கு எதிராக வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய பாதகமான நிலைமையில பாக்குறோம். ஏன்னா எந்த அளவுக்கு நமக்கு இந்த கச்சா எண்ணெயினுடைய விலை குறைவதை நம்ம பார்க்கிறோமோ அதை வந்து நமக்கு அதை ஆப்செட் பண்ணி விட்டுடுது. அதில் இருக்கக்கூடிய பலனை இந்த டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு இன்னமும் கொஞ்சம் சாதகமான சூழ்நிலையில தான் இருந்துகிட்டு இருக்குதா நம்ம பார்க்கிறோம். அதுவும் குறிப்பா சொல்றதா இருந்தா எஃப்ஐஸ் வந்து தொடர்ந்து நம்மளுடைய மார்க்கெட்ல விற்பவர்களாக தான் இருந்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். குறிப்பா ஜனவரி மாசம் முடிவுல அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 87,000 கோடிக்கு மேல அவங்க விற்றுருக்கிறாங்க. அதுவும் கடந்த சில மாதங்கள் அப்படின்னு நீங்க எடுத்துட்டு பார்க்கும்போது டிசம்பர்ல கிட்டத்தட்ட 17,000 கோடியும், நவம்பர் மாசம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 45-46,000 கோடி, அக்டோபர்ல 1,16,000 கோடி, இப்படி வித்துட்டு இருக்க வந்தவங்க இப்போ இந்த பிப்ரவரி மாசம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவங்களும் விற்பனை இன்னும் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன ஒண்ணு, ஒரே ஒரு சாதகம், 4ஆம் தேதி அப்படின்னா இப்போ ஓரளவுக்கு அவங்க வந்து விற்பதை நிறுத்தி இருக்கிறாங்க, கொஞ்சமா வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது இந்த நிலைமை தொடருமான்றது இன்னும் ஒரு சில தினங்கள்ல தெரிய வந்துடும். இது வந்து ஓவரால் சுச்சுவேஷன். பட் ட்ரம்ப் வந்து அந்த டேரிஃப் வர அறிவிச்சு இதுல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும் மெக்சிகோவுக்கு எதிராக, கனடாக்கு எதிராக 30% அனௌன்ஸ் பண்ணது. அது ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியது. அமெரிக்க பங்கு சந்தை வீழ்ந்தது. நம் சந்தை அதுக்குள்ள அவர் அதை 30 டே ஹோல்ட்ல போடுறேன்னு சொன்ன உடனே மார்க்கெட் தப்பிச்சுக்கிச்சு. அதே சமயம் சீனா மேல 10% அவங்க போட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல எந்த விதமான ஒரு அந்த திரும்பி பெறுகிறபடியான எந்த அறிவிப்பும் வரல. அதே சமயம் சீனா என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாங்க பதிலுக்கு டேரிஃப் போடுவோம்னு சொல்லி அவங்க பதிலுக்கு சில குட்ஸ் மேல 10%-ம் சில குட்ஸ் மேல 15%-ம் போட்டு வச்சிருக்காங்க. இது எங்க கொண்டு போய் விடும் அப்படின்றது இன்னும் சில தினங்கள் தெரியும். குளோபல் மார்க்கெட்ல இன்னும் நிச்சயமற்ற தன்மை தொடருகிறது. தற்காலிகமாக நாம் இன்னும் ஏற்றத்தில் தான் இருக்கிறோம்.
Okay sir. So ஆனா நம்ம வியூவர்லாம் கேட்டிருந்தாங்க சார் கமெண்ட்ல, நிஃப்டி என்னமோ ஏறுது, ஆனா வந்து ஸ்டாக்ஸ் எல்லாம் என்னமோ மலமலன்னு இறங்குது, என்னதான் நடக்குதுன்னே புரியலையே எங்களுக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கா சார்? ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து ஏதாவது இறங்கிக்கிட்டு இருக்கா?
நிப்டி அப்படின்றது வந்து 50 முக்கிய நிறுவனங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த 50 முக்கிய நிறுவனங்களில் ஹெவி வெயிட்ஸ், நம்ம எக்ஸாம்பிள் ரிலையன்ஸ் மாதிரி நிறுவனங்கள் ஏறும்போது எல்லாமே இண்டெக்ஸை தூக்கி காட்டுறது உண்மைதான். அதே மாதிரி வந்து எல்லாமே ஏறுமுகமா இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கும் போது அதுக்கான ஆன்சர் அப்படி இல்லை, எல்லாமே ஏறுமுகமா இல்லை அப்படின்றதும், இப்ப சந்தை ஏறதுக்கான முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பேங்கிங் செக்டார் தான் இப்போ தூக்கி விட்டுட்டு இருக்கு இண்டெக்ஸை. இப்போ அந்த வங்கித்துறையினுடைய ஒரு ஏற்றம் நம்ம அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஏறக்குறைய நேத்திக்கையோட ஏற்றத்தை நம்ம கணக்கில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வங்கித்துறை வந்து மிகப்பெரிய ஒரு, அதாவது நிப்டியை விட மிக பலமான ஒரு ஏற்றத்தை அது கொடுத்துருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த ஏற்றம் தான் நிப்டியும் சேர்த்து மேல் நோக்கி திருப்பி இருக்கிறது. அதனால நமக்கு வந்து நிப்டி ஏறுற மாதிரி எல்லாமே ஏறுதா அப்படின்ற ஒரு கேள்வி நீங்க வைக்கும்போது நிப்டி ஏறுற மாதிரி எல்லாமே ஏறல அப்படின்றது உண்மைதான். அதே மாதிரி இந்த நிப்டியினுடைய ஏற்றத்துக்கு எதெல்லாம் வந்து கூடவே சேர்ந்து அதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாக்குது, எது பாதகமான சூழ்நிலையை உருவாக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதாவது குறிப்பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வங்கித்துறையினுடைய நிலைமை அப்படின்றது மிக வலிமையா தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வலிமை இன்னும் தொடர்வதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிப்டி இறங்கினாலும் கூட, அதாவது மார்ஜினலி டவுன் சொன்னாலும் கூட, பேங்க் நிப்டின்றது இன்னும் கொஞ்சம் நேத்திய அந்த முடிவுகளை விட மேலதான் நிக்குது. நம்மளது கொஞ்சம் நிப்டிக்கு இறங்கி முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால நிப்டி ஏறதுக்கான காரணமும் பேங்க் நிப்டி தான். அதே சமயம் நமக்கு மற்ற செக்டார்ஸும் இதே நிலைமையை தான் கண்டினியூ பண்ணுதா அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோ செக்டார்ல கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் வர ஆரம்பிச்சுக்கிறது கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா auto is a strong bet for 2025 அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். எஃப்எம்சிஜி செக்டார் அப்படின்றது வந்து ஒரு தற்காலிகமாக ஒரு சிறிய ஏற்றங்கள் வரலாம் இந்த 2025ல. ஆனா அதுல ஒவ்வொரு ஏற்றத்திலுமே ப்ராஃபிட் புக்கிங் வரும்ன்றதை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறோம். அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடிச்சு இறக்கிட்டாங்க, மார்க்கெட்டு மேலதான் நிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா எஃப்எம்சிஜி எப்படி இருக்கு, இன்னும் வலிமை கொண்டுதான் காணப்படுகிறது. ஆனால் அதுல ஒரு தற்காலிகமான ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இது இன்னமும் காஸ்ட்லியா தான் இருக்குன்றத ஒரு கணிப்பு சொல்லுது. பிஇ ரேஷியோவின் அடிப்படையில பார்க்கும்போது நீண்டகால ஆவரேஜ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதை விட இப்ப இருக்கிற பிஇ ரேஷியோ ஜாஸ்தியா தான் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுகிறது. ஓகே, ஸோ இந்த நிலைமையில எது நமக்கு ஏறிட்டு இருக்கு அப்படின்றத அடுத்து பார்க்கும்போது ஃபார்மா செக்டார் வந்து ஓரளவுக்கு இப்ப திரும்பி நிக்குது. குறுகிய கால அடிப்படையில பார்க்கும்போது ஃபார்மா செக்டாரும் ஒரு ஏற்றத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக அப்படின்னு பார்க்கும்போது IT sector வந்து மார்க்கெட் மோசமா இருந்த நிலைமையில தாங்கி பிடிச்சது உண்மைதான். ஆனா இப்போதைக்கு கொஞ்சம் அது ஒரு நிச்சயமற்ற தன்மையில இருக்கு. ஒரு மாதிரி அது ஒரு நம்ம என்ன சொல்றோம், சைட்வே மூவ்மெண்ட் டெக்னிக்கலா சொல்லுவோம். பட் இதுல இருந்து விடுபடக்கூடிய வகையில அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப புதிய ஏற்றத்துக்கு தயாரா இருக்கிற செக்டார் எதுன்னு பார்க்கும்போது மெட்டல், உலோகத்துறை கொஞ்சம் வலிமையை காட்டி கொண்டு வருது. இது மேல ஒரு கண்ணு வைக்கலாம் குறுகிய காலத்திற்கு. இப்ப இந்த மாதிரி எல்லாமே வந்து நிப்டி ஏறதுனால ஏறுதானா அப்படி இல்லைன்றது உண்மைதான். குறிப்பா மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் சத்தம் காட்டாம ரொம்ப கஷ்டத்துல இருந்ததை நம்ம பார்த்தோம். அந்த சூழல்ல இருந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு வருது. அதாவது நம்ம மிட் கேப் பங்குகள் அப்படின்றது பெரிய அளவுல ஏற்றம் இல்லை சார், ஆனா நிப்டி மட்டும் கடை கடைன்னு கொஞ்ச நாள் ஏறிச்சு அப்படின்னு சொன்னது உண்மைதான். நிப்டி கடந்த ஒரு 4 நாள்ல ஏறின ஏற்றத்தை எடுத்து ஒப்பிட்டு பார்த்தா மிட் கேப் அந்த அளவுக்கு ஏறல. ஆனா என்ன ஒண்ணு, டைரக்ஷன் வைஸ் கொஞ்சம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதுவே ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் தான். அதே மாதிரி ஸ்மால் கேப் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய நகர்வு அப்படின்றது இப்போ சாதாரணமா நிப்டி போற மாதிரியே போகுமானா போகவே போகாது. நிப்டி நல்லா ஏறிட்டு இருக்கும், அது என்ன பண்ணும், பொலைட்டா நகராம அப்படிதான் இருக்கும். நிப்டி நல்லா ஏறி இருக்கு, அது கொஞ்சம் சைட்வேல இருக்கும்போது அப்போ இது கொஞ்சம் டேக் ஆஃப் பண்ண ஆரம்பிக்கும். அந்த வகையில இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம நேயர்கள்லாம் வந்து இது ஏறலையேன்னு கவலைப்படுறதுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கும் வகையில இன்னைக்கு ஸ்மால் கேப்ஸ் வந்து ஒரு வலிமையான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட அதனுடைய ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.7 1.8% என்ற அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. நிப்டி இப்படியே இருந்தா கூட மிட் கேப் ஸ்மால் கேப் இனிமேல் ஏற ஆரம்பிச்சா, நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலா இவ்வளவு நாள் ஏறல இனிமேலாவது அது ஏற ஆரம்பிக்குமான்னு கேட்ட கேள்விக்கு இப்ப மெல்ல மெல்ல ஏற ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் ஒரு சில தினங்கள் இது தொடர்ந்தா அது பளிச்சுன்னு விலை மாற்றத்தில் போர்ட்போலியோல வேல்யூ மாற்றத்தில் தெரிய வரும்.
Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஓவராலா சார் சொல்லிட்டாரு. ஸோ இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சார் சொல்லியிருக்காரு. பார்த்து நீங்க வந்து முதலீடு பண்ணலாமா இல்லை வந்து வாங்கலாமா விற்கலாமான்றதை யோசிச்சு முடிவெடுங்க. சார், நம்மளோட அடுத்த கிளாஸ் வந்து பேசிக்கா சார்? என்ன கிளாஸ் இப்போ போக போகுது சார்?
அடுத்து வந்து பேசிக்ஸ் வகுப்பு இருக்கு. இந்த பேசிக்ஸ் வகுப்பு அப்படின்றது வர 16ஆம் தேதி சண்டே அன்னைக்கு காலையில 9 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும் இருக்கு. தமிழ்ல தான் நம்ம அதை எடுக்கிறோம். ஸோ இது வந்து மார்க்கெட்டுக்கு புதுசாகவங்களாகட்டும் இல்லை வந்து 1 இயர் 2 இயர் பீரியட்ல இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில தங்களை வந்து தகுதிப்படுத்தி கொண்டு வரக்கூடிய 2025-26 இப்போ நம்ம 25வது நிதி இப்போ ஃபினான்ஷியல் இயர் அப்படின்றது இப்போ இந்த ஆரம்பிச்சிருக்கிற இப்போ மார்ச்ல முடிஞ்சிடும் 24-25. பட் இந்த 25-26 ஒரு சரியான ஒரு திசையில பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே மார்க்கெட்ல இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி போய் பேசிக்ஸ் வகுப்புல இருந்து வாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க தவறு செய்வதை தவிர்க்க முடியும்.
Okay sir. So இந்த கிளாஸ் டீட்டெயில்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கிளாஸ் வருது. எம்எஸ்எம் எஸ்எஃப்எல்னு நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எந்த மாதிரி கிளாஸ் வேணும், நீங்கள் எந்த லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, எனக்கு இதுதான் தெரியும், எனக்கு இந்த அளவுக்கு வந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், இன்னும் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி கிளாஸஸ்லாம் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.